Good morning one and all. Researchmethodology, politicalscience. Role of barbers for the rule of law all over the countries. சவர தொழிலாளர்கள் என்று சொல்லக்கூடிய மருத்துவர்களின் விடுதலை போராட்டத்தின் பங்கு, அது சட்டத்தின் ஆட்சியில் பங்கு. சமீபத்தில் 2000இல் மெக்சிகன், அமெரிக்காவின் மெக்சிகன் மாகாணத்தை சேர்ந்த ஒவோசோ மாகாணத்தை சேர்ந்த ஒரு சலூன் கடைக்காரர், அவர் அரசு செகண்ட் வேவ் லாக்டவுன் கொண்டு வர்றப்ப ஃபண்டமெண்டல் ரைட், அடிப்படை உரிமை வாழ்வாதாரத்துக்காகன்னு சொல்லி ஹைஜீனிக்காக கோவிட்-19 பேண்டமிக்கோட அந்த கவசங்களெல்லாம் அணிந்து அந்த சவர தொழில் பண்ணுறாங்க. அரசு வந்து அவருக்கு தடை விதிச்சிருது, கேஸ் போடுது. அப்பீலில் சுப்ரீம் கோர்ட்டில் 7 ஜட்ஜஸ் அமெரிக்காவில் வாஷிங்டனில் அவர் சொல்கிற அடிப்படை உரிமை சரிதான், அவர் சரியான பாதுகாப்பு கவசங்கள் அணிந்து கொண்டு தான் மக்களுக்கு செய்கிறாரு, he has fundamental ரைட்னு அறிவிக்கிறாங்க. இது அவருக்காக மட்டும் நடந்ததில்லை, ஒட்டுமொத்த சிறு தொழில் பண்ணக்கூடியவங்க, தொழிலதிபர்கள் அத்தனை பேருக்கும் சேர்ந்து அமெரிக்க உச்ச நீதிமன்றம் ரூல் அவுட்னு நான் சொல்லக்கூடிய ஏற்கனவே இருந்த ஓவர் ரூலிங்கும் உன்னை மீறி அரசின் உத்தரவு கூட ஒரு குடிமகனின் அடிப்படை உரிமைக்காக அவர் போராடுகிறார் என்பதற்காக அந்த ஓவர் ரூலிங்கை ஜெயிச்சு கொடுத்த முக்கியமான நபர் இந்த காரல் மாங்கே. காரல் மாங்கே இவை உலக வரலாற்றின் ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சியின் மீது மதிப்புள்ளவர்களால் கொண்டாடப்படக்கூடியவர். எப்படி தமிழ்நாட்டின் சுதந்திர போராட்ட தியாகி விஸ்வநாததாஸ் அவர்கள் சுதந்திரத்திற்கு பங்காற்றியிருக்கிறாரோ, அதை போலவே இந்திய விடுதலைக்காக எத்தனையோ மருத்துவர் குலத்தை சேர்ந்த சான்றோர்கள் பங்காற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக கிரேக்கத்திலே கிரேக்க நாகரிகம், ரோமானிய நாகரிகம், மெசபடோமிய நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம், தமிழ்நாட்டில் லெமுரியா கண்ட நாகரிகம், இந்த ஆய்வாளர்கள் எல்லோரும் சொல்வது பெரும்பாலும் priests and men of medicine. ஒரு அரசார்ந்த வாழ்வு மற்றும் மருத்துவர் அப்படின்னா அது ஆரம்பித்த இடம் வந்து சலூன் கடைகள் என்று சொல்லக்கூடிய, ஸ்பா என்று சொல்லக்கூடிய சவரத்தொழில் செய்யக்கூடிய இடங்கள் தான். லண்டனில் கூட ஒரு 6 உமன்ஸ் லேடிஸ் சேர்ந்து தான் மசாஜ் தெரப்பின்னு ஆரம்பிப்பாங்க. அது பிற்காலத்தில் ஃபிசிக்கல் தெரப்பியாக எவல்யூஷன் ஆகிருக்கு. கிரேக்கம், ரோமானியம், இந்தியா, தமிழ்நாடு உட்பட அனைத்திலுமே அரசர்களுக்கு தெரியும் மருத்துவ.